அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காலை பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். சிரியாவில் அல் ஆசாத்தினுடைய வீழ்ச்சி தற்போது ஆட்சி முற்றாக மாறியிருக்கின்றது. குறிப்பாக சிரியாவில் கிளர்ச்சியாளர்கள் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுக் கொண்டுள்ள சூழ்நிலையில் டமாஸ்கஸில் நுழைந்திருக்கின்றார்கள். அதனை அடுத்து அல் ஆசாத் நாட்டை விட்டு விமானம் மூலம் வெளியேறியிருந்தார் என்ற செய்திகளை இதற்கு முன்னைய காணொலியில் தெளிவாக பார்த்திருந்தோம். இந்த சூழ்நிலையில் அல் ஆசாத்தினுடைய இறுதி தருணங்களில் நடந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்கள் குறித்து ரஷ்யா ஒரு மிக முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து யாரும் எதிர்பாராத விதத்தில் இஸ்ரேல் சிரியா மீது மிக கடுமையான தாக்குதல்களை தற்போது நடத்தியிருக்கின்றார்கள். இந்த நிலையில் தற்போது வரை சிரியாவில் என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பது குறித்து பிந்தைய முக்கிய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். குறிப்பாக டமாஸ்கஸின் வீழ்ச்சியின் பின்னர் சிரியாவிலிருந்து ஆசாத் வெளியேறியதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் ரஷ்யாவின் உடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம், அதாவது வெளியுறவுத்துறை அமைச்சர் லாவ்ரோவ் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார். கிளர்ச்சி படைகளுக்கும் சிரிய படைகளுக்கும் இடையிலான மோதல் உச்சமடைந்திருந்த போது குறிப்பாக அலப்போ நகரம் மற்றும் ஹோம்ஸ் மற்றும் ஹாமா நகரத்தை கைப்பற்றியவர்கள் டமாஸ்கஸை நோக்கி வருகை தருவதற்கு ஆயத்தமான போது குறிப்பாக கிளர்ச்சி படைகளுடன் ரஷ்யாவின் உடைய ஏற்பாட்டில் அல் ஆசாத் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் அவர் அதிபர் பதவியிலிருந்து பேச்சுவார்த்தை அடுத்து விலகி இருக்கின்றார் என்ற செய்தியை ரஷ்யா தற்போது உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். அதாவது நாங்கள் ஏற்கனவே தெரிவித்திருந்தோம், சிரிய இராணுவத்தினர் எந்த ஒரு இடத்திலும் கூட டமாஸ்கஸுக்குள் நுழைந்த சிரிய கிளர்ச்சி படைகளுடன் பாரிய அளவு மோதலில் ஈடுபடவில்லை. பாரிய அளவு என்று சொல்லக்கூடாது, சாதாரண மோதலில் கூட ஈடுபடவில்லை. ஒரு சில துப்பாக்கி சன்னங்களை மட்டும் செலவு செய்து அவர்கள் சுலபமாக டமாஸ்கஸ் முழுவதையும் கையகப்படுத்தி இருந்தார்கள். இதற்கு என்ன காரணம் என்பது புரியாத புதிராக இருக்கின்ற சூழ்நிலையில் அது குறித்து பல கேள்விகளை இதற்கு முன்னைய காணொலியில் நாங்கள் எழுப்பியிருந்தோம். இந்த நிலையில் சிரியாவின் தலைநகரத்தை நோக்கி கிளர்ச்சி படைகள் வந்து கொண்டிருக்கின்றார்கள் டமாஸ்கஸை நோக்கி என்று அவர்களின் கை ஓங்கிய பின்னர் ஆரம்பத்தில் ரஷ்யா வான்வழி தாக்குதல்களை இரண்டு தினங்கள் செய்தாலும் கூட பின்னர் அந்த வான்வழி தாக்குதலையும் நிறுத்திவிட்டார்கள். இந்த நிலையில் தான் அல் ஆசாத் பதவியில் இருந்து விலகுவதற்கு முன்னர் சிரிய கிளர்ச்சி படையினருடன் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதாகவும் அந்த பேச்சுவார்த்தையை தொடர்ந்து அல் ஆசாத் அதிபர் பதவியிலிருந்து விலகிய பின்னர் நாட்டை விட்டு வெளியேறி இருக்கின்றார் எனவும் தற்போது ரஷ்ய வெளியுறவு அமைச்சகம் செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதே போல சிரியாவில் இன்னமும் ரஷ்யாவின் உடைய இராணுவ தளங்களில் ரஷ்ய இராணுவத்தினர் நிலை கொண்டிருப்பதாகவும் அந்த தளங்களின் நிலை என்னவாக இருக்கின்றது என்பது குறித்து எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு அவர் பதிலளிக்கவில்லை. அப்படி என்றால் ரஷ்ய இராணுவத்தினர் முற்றாக வெளியேறிவிட்டார்களா, ரஷ்ய இராணுவ தளங்கள் அகற்றப்பட்டு விட்டதா என்ற எந்த கேள்விக்கும் அவர் உறுதியான பதிலை அளிக்கவில்லை. ஆனால் கிளர்ச்சி படைகளுடனான இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தையின் பின்னரே அல் ஆசாத் வெளியேறி இருக்கின்றார் என்பதை தெளிவுபடுத்தி இருக்கின்றார். இந்த நிலையில் அல் ஆசாத் எங்கு சென்றிருக்கின்றார், அவர் யார் இந்த நாடவருக்கு அடைக்கலம் கொடுத்திருக்கின்றார்கள் என்ற விடயங்களையும் ரஷ்யா தெளிவுபடுத்தவில்லை. இருந்த போதிலும் சிரியாவில் இருந்து வரக்கூடிய ஊடகங்கள் அல் ஆசாத் தப்பி சென்ற விமானம் விபத்துக்குள்ளானது அல்லது சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கலாம், அவர் இறந்திருக்கலாம் என்றவாறு பல செய்திகளை வெளியிட்டாலும் கூட அந்த செய்திகள் எதையும் உறுதிப்படுத்த முடியவில்லை என்பதை நாங்கள் இந்த நேரம் வரை அதை உறுதிப்படுத்த முடியவில்லை என்பதைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து இந்த தௌரிர் அல் ஷாம் போராளிகள் டமாஸ்கஸில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சியா வழிபாட்டு தலமாக இருக்கக்கூடிய ஷையத ஜனாபின் புனித ஆலயத்தை தற்போது தாக்கி சேதப்படுத்தி இருக்கின்றார்கள், அதை சூறையாடி இருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இது நிச்சயமாக ஈரான் ஈரானுக்கும் ஈரான் ஆதரவாளர்களுக்கும் இது ஒரு ஆத்திரமூட்டக்கூடிய செயலாக அல்லது அவர்களுக்கு எதிரான ஒரு செயலாகத்தான் இது நிச்சயமாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. தௌரித் அல் ஷமாம் போராளிகள் முக்கியமாக இந்த சையது ஜைனா பின் புனித ஆலயத்தை அவர்கள் மிகப்பெரிய அளவில் சூறையாட தொடங்கி இருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அவர்கள் அருகில் உள்ள கட்டிடத்திற்கும் தீ வைத்திருக்கின்றார்கள் என்ற ஒரு செய்தியும் வெளியாக இருக்கின்றது. இதுவரை நாங்கள் மதிய காணொலியை பதிவேற்றும் நேரம் வரை தௌரித் அல் ஷமாம் இருக்கக்கூடிய அந்த போராளிகளினால் ஷையதா ஜைனாபின் புனித ஆலயம் கைப்பற்றப்படவில்லை எனவும் அது பாதுகாப்பாக இருக்கின்றது என்ற செய்திகள் வெளியான சூழ்நிலையில் தற்போது அது கைப்பற்றப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அதேபோல டமாஸ்கஸில் இருக்கக்கூடிய ஈரானிய தூதரகம் மிகப்பெரிய அளவில் தாக்கப்பட்டிருக்கின்றது. அதில் இருந்த பொருட்கள் சூறையாடப்பட்டிருக்கின்றன. அங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவினுடைய புகைப்படமாக இருக்கலாம், கொல்லப்பட்ட ஈரானிய புரட்சிகர காவலர் படையினுடைய தளபதி காசிம் சொலைமானியினுடைய புகைப்படமாக இருக்கலாம், ஈரான் ஆதரவு பெற்ற இயக்கங்கள் ஏனையவர்களுடைய புகைப்படங்கள் அனைத்தும் அவர்களினால் கிழித்தெறியப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த தௌரித் அல் ஷமாம் போராளி குழு, இந்த இயக்கத்தினர் ஈரானுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் அவர்கள் செயற்பட்டுக் கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. டமாஸ்கஸில் இருக்கக்கூடிய இனி ஈரானிய தொடர்பில் இருந்த கட்டிடங்களும் சேதப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அடுத்து கிளர்ச்சியாளர்கள் தலைநகர் டமாஸ்கஸை மின்னல் வேகத்தில் கைப்பற்றிய நிலையில் இஸ்ரேல் இராணுவம் ஒரு திடீர் தாக்குதலாக சிரிய எல்லையை நோக்கி தங்களுடைய இராணுவ டேங்கிகள், கவச வாகனங்களை நகர்த்தி இருக்கின்றார்கள். எல்லையில் முதல் தடவையாக சிரிய எல்லைக்குள் அவர்கள் உள்ளே நுழைந்து தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக ஐடிஎஃப் டேங்கிகள் சகதம் நுழைந்து கோலான்குன்று பகுதிகளில் இருக்கக்கூடிய குனிட்ரா பகுதியின் இடையக பகுதியில் ஒரு பிரதேசத்தை கையகப்படுத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. எனவே சிரியாவில் ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கும் சூழ்நிலையில், ஆட்சி இன்னும் அறிவிக்கப்படாவிட்டாலும் ஆசாத்தினுடைய ஆட்சி அங்கு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் கிளர்ச்சியாளர்கள் டமாஸ்கஸ் மற்றும் சிரியாவின் பெரும்பகுதிகளை கைப்பற்றி இருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேல் நடத்தி இருக்கக்கூடிய மிகப்பெரிய தாக்குதல்கள் மிகப்பெரிய பதற்றத்தை மீண்டும் மத்திய கிழக்கு முழுவதும் ஏற்படுத்தியிருக்கின்றது. கோலான்குன்று பகுதிகளில் அவர்கள் டேங்கிகளை நிறுத்தியிருப்பது மட்டுமல்ல, ஒரு குனிட்ரா என்ற முக்கிய பகுதியை கைப்பற்றியிருக்கின்றார்கள். பிந்தைய தகவல்களின்படி சிரியாவுடைய பாஸ்போர்ட் அலுவலகம் மற்றும் குடிவரவு குடியகல்வு அலுவலகம், முக்கியமான அரசுத்துறை அலுவலகம் சார்ந்த கட்டிடங்களை குறிவைத்து மிகப்பெரிய அளவிலான ஒரு வான்வழி தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியிருக்கின்றார்கள் என்ற செய்தியும் தற்போது வெளியாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, பிந்தைய தற்போது வந்த செய்தியின் அடிப்படையில் சிரியாவின் டமாஸ்கஸில் இருக்கக்கூடிய மெஷா என்று சொல்லக்கூடிய சிரிய இராணுவத்தினுடைய வான்படையின் மிகப்பெரிய வான்படை தளம் முற்றாக இஸ்ரேல் தாக்குதலில் அழிக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியும் தற்போது வெளியாக இருக்கின்றது. அது தொடர்பான புகைப்பட பகிர்வுகளையும் தற்போது வெளியிட்டிருக்கின்றார்கள் ஊடகங்களில். சிரியாவில் இருக்கக்கூடிய இராணுவ விமான நிலையம், மிக முக்கியமான இராணுவ விமான நிலையம் டமாஸ்கஸில் இருந்த விமான நிலையத்தை இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் மூலம் அழித்திருக்கின்றார்கள் என்ற செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. அடுத்து சிரிய அதிபரினுடைய நிலை, ஆசாத்தின் நிலை என்னவாக இருக்கின்றது என்பது தெரியாத சூழ்நிலையில் ஹோம்ஸ் மற்றும் டமாஸ்கஸை கைப்பற்றிய பின்னர் கிளர்ச்சி படைகள் அதிகாரத்தை ஒருங்கிணைக்கும் கடுமையான நெறிமுறைகளை தற்போது ஏற்படுத்திக் கொண்டிருப்பதாகவும், அந்த கிளர்ச்சி படைகளுக்குள்ளே நான்கு ஐந்து குழுக்கள் இயக்கங்கள் சேர்ந்திருப்பதால் அவர்கள் எவ்வாறு இந்த ஆட்சியை அமைத்துக் கொள்வது என்ற பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்திருப்பது ஒருபுறம் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் சிரியாவின் ஒரு பக்க எல்லைகளாக இருக்கும் லெபனான் மற்றும் ஜோர்டான் எல்லைகளும் முற்றாக மூடப்பட்டிருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. அதாவது லெபனானிலிருந்து யாரும் சிரியாவுக்குள் நுழைய முடியாது, சிரியாவிலிருந்து யாரும் லெபனானுக்குள் போக முடியாதவாறு லெபனான் ஜோர்டான் எல்லைகளையும் அவர்கள் முற்றாக மூடியிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, பல இடங்களில் அவர்கள் தங்களுடைய ஆதரவாளர்களை சந்தித்து சிரியாவின் பல பகுதிகளில் அவர்கள் கொண்டாட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இந்த நிலையில் அல் ஆசாத்தினுடைய நிலை என்னவென்று தெரியாமல் இருக்கும் சூழ்நிலையில் அமெரிக்கா, ரஷ்யா, இஸ்ரேல் போன்ற நாடுகள் சிரியாவில் நடக்கும் நிலைமைகளை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கின்றோம் என்ற செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே இஸ்ரேலும் தற்போது சிரியாவை நோக்கி தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். இந்த நிலையில் சிரியாவில் அடுத்து என்ன நடக்கப் போகின்றது? இஸ்ரேல், ரஷ்யா, ஈரான், அமெரிக்கா போன்ற நாடுகள், துருக்கி போன்ற நாடுகள் எவ்வாறு அடுத்த கட்ட நகர்வை செய்ய போகின்றார்கள்? சிரிய பிராந்தியங்களை கைப்பற்றிய கிளர்ச்சி படை ஆட்சி எவ்வாறு அமைக்கப் போகின்றார்கள்? அதை எவ்வாறு பாதுகாக்கப் போகின்றார்கள் என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்வி. இந்த கேள்விக்கான பதில்களை தேடுவோம். அதுவரை இப்போது வரை நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களாக இந்த விடயங்கள் பதிவாக இருக்கின்றன. ஈரான் மிகப்பெரிய அளவில் கோபப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். ரஷ்யா இறுதிக்கட்டத்தில் கிளர்ச்சி படைகளுடன் ஒரு பேச்சுவார்த்தை நிலைக்கு வந்து சிரிய அதிபரை பதவி விலக செய்ததை தற்போது கூறியிருக்கின்றார்கள். இவையெல்லாம் இந்த சிறிய சண்டைக்கு பின்னால் பல நாடுகளின் கரங்கள், பல திட்டங்கள், பல வலை பின்னல் போன்ற அரசியல் சிக்கல்கள் இருப்பதை தெளிவாக காட்டியிருக்கின்றன. இந்த சிக்கல்கள் எவ்வாறு சிரியாவை சின்னாபின்னமாக்கப் போகின்றது என்பதுதான் மிகப்பெரிய கவலையாக இருக்கின்றது. இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.